திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 76. அல்இன்ஸான் – மனிதன். வசனங்கள் 1 முதல் 10 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا.
குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக இல்லாத காலகட்டம் மனிதனுக்கு இருந்ததில்லையா?
إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا.
நாம் மனிதனை சோதிப்பதற்காக கலப்பான விந்து துளியிலிருந்து அவனை படைத்தோம். அவனை கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம்.
إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا.
அவனுக்கு நேரான வழியை காட்டியுள்ளோம். அவன் நன்றியுள்ளவனாகவோ நன்றி மறந்தவனாகவோ இருக்கிறான்.
إنا أعتدنا للكافرين سلاسل وأغلالا وسعيرا.
இறை மறுப்பாளர்களுக்கு சங்கிலிகளையும் விலங்குகளையும் கொழுந்து விட்டெரியும் நரகத்தையும் தயார்படுத்தியுள்ளோம்.
إن الأبرار يشربون من كأس كان مزاجها كافورا.
நல்லவர்கள் கிண்ணங்களில் அருந்துவார்கள். அதன் கலவை கற்பூரமாகும்.
عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا.
அது அல்லாஹுவின் அடியார்கள் அருந்தும் ஒரு நீரூற்றாகும். அவர்கள் அதை பாய்ந்தோடச் செய்வார்கள்.
يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا.
அவர்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள். ஒரு நாளுக்காக அஞ்சுவார்கள். அதன் தீங்கு பரவலாக இருக்கும்.
ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا.
அவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள்.
إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا.
உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹுவின் முகத்திற்காகத்தான். உங்களிடமிருந்து கூலியையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் இறைவனிடமிருந்து வரவிருக்கும் சிரமமும் கடுமையும் நிறைந்த நாளுக்காக அஞ்சுகிறோம் என்று கூறுவார்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.